அடுத்தது அப்போஸ்தல நடபடிகள் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். இது யார்கிட்ட சொல்லப்படுற காரியங்கள்? கர்த்தர் பேதுருவினிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். யார்கிட்ட பேசுறாரு? பேதுரு இடத்துல. நீ சந்தேகப்படாமல் அவர்களோடு கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன். எதுக்காக இது சொல்லப்படுது? பேதுரு ஜெபம் பண்றதுக்காக மேல் வீட்டுக்கு மேல் வீட்டு அறைக்கு போறாரு. அந்த சமயத்துல அவர் ஒரு தரிசனம் காணுகிறார். பேதுரு ஒரு தரிசனம் காணுகிறார். என்ன? அவர் ரொம்ப பசியா இருக்கிறதாகவும் அந்த பசியின் நேரத்துல வானத்திலிருந்து ஒரு கூடை இறங்கி அவர் இடத்துல வருது. அந்த கூடையில என்ன இருக்குன்னு பார்த்தா நிறைய சகல விதமான பறவைகளும் மிருகங்களும் ஊரும் பிராணிகள் நிறைய இருக்கு. அதுல கர்த்தர் என்ன சொல்றாரு? அதை பார்த்த உடனே எழுந்து அடித்து புசி அப்படின்னு சொல்லி சொல்றாரு கர்த்தர். இவன் வந்து என்ன சொல்றான் பேதுரு, ஐயோ ஆண்டவரே, இதுல அசுத்தமானதெல்லாம் இருக்கே, நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேனே அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றான். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு ரெண்டாவது தடவை மறுபடியும், இல்ல, கர்த்தர் சுத்தமாக்கினதை நீ அசுத்தமாக எண்ணாதே, எழுந்து அடித்து புசின்னு ரெண்டாவது முறையும் சொல்றாரு. மறுபடியும் அவன் என்ன சொல்றான், இல்ல ஆண்டவரே, இதை ஒரு காலம் நான் சாப்பிட்டதே இல்லை, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மூன்றாம் தரமும் கர்த்தர் அதே திரும்ப சொல்றாரு, தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே, அதை அடித்து பூசி அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூடை மறுபடியும் மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்போ பேதுரு யோசிக்கிறான், இது என்ன ஒரு தரிசனம், இப்படிப்பட்ட ஒரு தரிசனம் வந்திருக்கே நமக்கு. அவனுக்கு அந்த தரிசனத்தை குறித்து எதுவுமே புரியல. அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வீட்டு வாசல்ல மூன்று பேர் வந்து நிக்கிறாங்க. இந்த மாதிரி சீமோன் பேதுரு யாருன்னு கேட்டுட்டு வந்து நிக்கிறாங்க. அவனை தேடிட்டு வந்து வெளி வாசல்ல நிக்கிறாங்க. அப்போ பேதுரு என்ன சொல்றார், நான் தான் அது அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் கர்த்தர் சொல்றாரு, இவங்களை அனுப்புனது நான் தான், எந்த சந்தேகமும் படாம அவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்க கூட போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க எதுக்காக கூப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொர்நேலியுன்னு ஒரு மனுஷன், அவன் யாருன்னா நூற்றுக்கு அதிபதியா இருக்கிறான். அவன் தேவ பக்தி உள்ள மனுஷனாய் தான தர்மங்களை செய்யக்கூடிய மனுஷனாய் இருக்கிறான். அவன் வந்து எப்பவுமே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற மனுஷனாய் இருக்கிறான். தேவனுக்கு பயந்து வாழுகிற மனுஷனா இருக்கிறான். இந்த பத்தாம் அதிகாரம் ஸ்டார்டிங்ல பார்த்தா கொர்நேலியு பத்தி விளக்கமா சொல்லியிருப்பாங்க. இப்போ கொர்நேலியு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும்போது கர்த்தர் தேவனுடைய தூதன் அவனிடத்துல வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு பாப்போமா? பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் சன்னதியில் வந்தெட்டியிருக்கிறது. இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோனை அழைப்பி. அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கியிருக்கிறான். அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றார். இப்போ கர்த்தர் கொர்நேலியுவிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். என்ன சொல்றாரு? யோப்பா பட்டணத்துக்கு உன்கிட்ட இருக்கிற சில ஆட்களை அனுப்பு. அங்க பேதுருன்னு ஒரு ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனுக்கு சீமோனுன்னு இன்னொரு பேர் இருக்கு. அவன் யார் வீட்டுல இருக்கிறான்னா தோல் பதனிடுகிறவனுடைய வீட்டுல இருக்கிறான். அவன் பேரும் சீமோன். அந் அவங்க வீடு கடலோரத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சரியான அடையாளத்தை இங்க கொடுக்கிறார். ஒரு முழு அட்ரஸ் அவருக்கு, ஒரு முழு அட்ரஸ் கொர்நேலியுக்கு கொடுக்கப்படுகிறது. நீ உன் உன் வீட்டு ஆட்களை அனுப்பிவிடு, அவன் பேதுரு இருப்பான், அவனை கூட்டிட்டு வா, அவன் உனக்கு நீ என்ன செய்யணும்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லும்போது கொர்நேலியுவும் அதே போல அவன் வீட்டுல இருந்து ஆட்களை, தேவபக்தி உள்ள ஆட்களை பேதுருவிடத்துல அனுப்புறான். அப்படிதான் இவங்க வந்து பேதுருவின் வா வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பேதுரு அவங்க கிட்ட விசாரிக்கிறான். அதே போல அவங்க நடந்த காரியங்களை சொல்றாங்க. கொர்நேலியு கிட்ட கர்த்தர் பேசின காரியங்களை சொல்றாங்க. பேதுருவும் தயக்கப்படாம, சரி கர்த்தரே சொல்லிட்டாரு நீ போன்னு, அதுக்கப்புறம் நம்ம போகாம இருக்கக்கூடாதேன்னு சொல்லி இவனும் என்ன பண்றான், அவர்களோடு கூட போகிறான். கொர்நேலியு வீட்டுக்கு போனா கொர்நேலியு என்ன பண்றான், அவங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எல்லாரையும் கூட்டி வச்சு வீட்டுல இந்த மாதிரி ஒரு தேவ மனுஷன் வர போறாருன்னு சொல்லி அநேகரை வந்து இன்வைட் பண்ணி வீட்டுல உட்கார வச்சிருக்கிறான். இப்போ பேதுரு அவங்க வீட்டுக்குள்ள போன உடனே என்ன சொல்றாரு, அதான் கர்த்தரே போக சொல்லிட்டாரு. இப்பவும் அவங்க போய் என்ன சொல்றாரு, உங்களுக்கு நல்லாவே தெரியும் யூதர்கள் வந்து மற்றவங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க, அவங்க கூட கலக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கர்த்தர் சொன்னாருன்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன், எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அங்க போய் பேதுரு கேட்கிறான். இப்ப கொர்நேலியு மறுபடியும் அவன் நடந்த காரியங்களை எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றான். அப்போ பேதுரு என்ன செய்யறாரு, பிரச இப்போ சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு தான் கர்த்தர் இங்க அனுப்பியிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததையும் அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் மரித்து உயிரோடு எழுந்தது எல்லா காரியங்களையும் அவர் வாழ்ந்த காரியங்களை எல்லாம் அவர்களுக்கு விவரித்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். அப்படி சொல்லி கொண்டிருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் அங்க அந்த வீட்டுல கூடியிருந்த எல்லா மேல இறங்கி எல்லாரும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு எல்லாரும் அந்நிய பாஷையில பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்த உடனே பேதுருக்கு ஆச்சரியம். பேதுருக்கும் பேதுரு கூட சில ஆட்களை கூட்டி கொண்டு போயிருக்கிறார். எல்லாருமே யூதர்கள். எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், இது எப்படி இது எல்லாரும் விருத்த சேதனம், இவங்க எல்லாம் வந்து புறஜாதியார் இல்லையா, இவங்க விருத்த சேதனம் இல்லாதவர்கள், இவர்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் பொழியப்படுகிறாரே அப்படின்னு சொல்லி ஆச்சரியம். அப்பனா ரட்சிப்பு யூதர்களுக்கு மட்டும் இல்ல, புறஜாதியார்களுக்கும் சொந்தமா இருக்கிறதுன்னு அவங்க உணர்ந்து, சரி ஆவியானவரே இவங்களை வந்து அபிஷேகம் செய்யும் போது ஆவியினாலேயே இவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கும் போது தண்ணீரினால நம்ம ஏன் ஞானஸ்தானம் கொடுக்கறத தடுக்கணும், சரி இவங்களுக்கு தண்ணீர்னால ஞானஸ்தானம் கொடுக்கலாம்னு சொல்லி பேதுரு அன்றைக்கு எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்து இன்னும் இரண்டு நாட்கள் அங்க தங்கி அவர்களோடு கூட கர்த்தரை குறித்து பேசி கொண்டிருந்தான். இப்போ இந்த இடத்துல எதுக்காக பேதுருவை அங்க அனுப்புறாரு கர்த்தர் அப்படின்னு சொன்னா, இவங்க தெரிஞ்சுக்கணும் ரட்சிப்பு இவங்களுக்கு மட்டும் இல்ல புறஜாதியார்களுக்கும் இருக்கு, அவங்களுக்கும் அவங்களுக்கும் ரட்சிப்பு சொந்தமா இருக்கிறது அப்படின்றத பேதுருவும் அவனோடு கூட இருக்கிற மற்ற யூதர்களும் நிச்சயமாய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்பதற்காக அவர்களை அங்க அனுப்பினார். இவங்க இவ்வளவு நாளா என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, ரட்சிப்பு யூதர்களுக்கு மட்டும்தான் இருந்ததை இன்றைக்கு பேதுரு மூலமாகவும் பேதுரு மூலமாக எல்லாருக்கும் ரட்சிப்பு புறஜாதியாருக்கும் உண்டு என்று அறிவிக்கப்பட்டது. பேதுரு இயேசுவோடு கூடவே இருந்த மனுஷன் இப்போ முழு அபிஷேகத்தை பெற்று வல்லமையாய் பேசி பிரசங்கம் பண்ணி வல்லமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற மனுஷன் கூட ஆண்டவர் போ அப்படின்னு சொல்லும்போது உடனே போல, சந்தேகப்படாமல் நான் போறேன் ஆண்டவரேன்னு சொல்லி போகல. ஃபர்ஸ்ட் அதான் அந்த தரிசனத்திலேயே எனக்கு வேண்டாம் வேண்டான்னு மூன்று முறை என்ன பண்ணிட்டாரு, மறுதளிச்சிட்டாரு. இங்க நேர்ல வந்து சொன்னதுக்கு அப்புறமும் கூட போன்னு சொன்னதுக்கு அப்புறமும் சரி போறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு அந்த இடத்துல அவங்க கிட்ட போய் என்ன சொல்றாரு, நான் யூதன், யூதர்கள் வந்து மற்ற ஆளுங்க கூட கலக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் கர்த்தர் அனுப்புனார்னு தான் நான் வந்தேன் அப்படின்ற காரியங்களை எல்லாம் சொல்றதுனால இது வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறத போல தெரியல இல்லையா? போன்னு சொன்ன உடனே மறுதளிக்காம அதை கரெக்டா செய்யும் போதுதான் கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருப்பார்.